ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள், ஜோதிட ஆர்வலர் நண்பர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். செவ்வாய் கிரக பயிற்சி என்ன செய்யும் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே சுக்கிரனுடைய ராசியான இயற்கை சுபர்களில் இரண்டாம் நிலை கிரகமான சுக்கிரனுடைய ராசியான துலாம் ராசிக்கு பார்ப்போம். துலாம் ராசி சர ராசி, சற்று வேகமான ராசி. இப்போ ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில், மூன்றாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு என்றாலும் கூட குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். விதி விதி விலக்குகள் இதை புரிந்தால்தான் ஜோதிடத்தில் நம்ம தொடர்ச்சியாக பலன் சொல்ல முடியும். அந்த வகையில் ராசி அதிபதி பலமாக இருக்கிறார். இப்போ செவ்வாய் பயிற்சியை பற்றி தான் பேசுகிறோம். செவ்வாய் கிரகத்தினுடைய பயிற்சி பேசும்போது மற்ற கிரகங்களை இணைத்து பேச வேணும், அப்போ தான் சரியாக வரும். எல்லா கிரகமும் நமக்கு தேவை, எல்லா கிரகமும் சேர்ந்து தான் நமக்கு பலன் அளிக்கும். இப்போ சனியோடைய வீட்டில் செவ்வாய்க்கு உச்சமான வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் இது துலாம் ராசியினுடைய செல்ல பிள்ளை சனி கிரகம், சனி கிரகத்தை சொல்லுவார்கள். யோக ராஜ யோகாதிபதி. அப்போ ஐந்தாம் இடம் எண்ணங்கள் கனெக்ட் ஆகுது. ஐந்தாம் இடம் நான்கில் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். செவ்வாய் உச்சமாக இருக்கார் நான்காம் இடத்துல, நமக்கு சுகங்கள் நன்றாக இருக்கும்னு அர்த்தம். அடுத்து அங்கே சூரியன் துலாம் ராசிக்கு பதினோராம் அதிபதி. இங்கே பாதகாதிபதினா நம்ம எடுக்கக்கூடாது. துலாம் ராசிக்கு லாபாதிபதி அங்கே சேர்ந்திருக்கிறாரு. புதன் பாக்கியாதிபதி, பாக்கியம் விரயம் இரண்டுக்கும் தான். அப்போ பாக்கியத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஒன்பதாம் அதிபதி. இப்போ விரயங்கள் விரயத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் நமக்கு அந்த சம்பாத்தியம் வரும்பொழுது சிறு சுப விரயங்களை நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு அப்போ செலவு செய்யணும்னா வரவாகணுங்கிற கணக்குக்கு தான் நம்ம இதை எடுத்துக்கிறணும். அப்போ நான்காம் இடத்துல லாபாதிபதியான சூரியனும் பாக்கியாதிபதியான புதனும் ரெண்டு ஏழு கூடியவர், ரெண்டு தனவரவு குடும்பம், ஏழு மனைவி பங்குதாரர் நம் தொடர்பு கொள்ளும் நபர்கள், இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து அங்கே கூட்டணியாக இருக்கிறது, ஆக்டிவேஷன் பண்ணுகிறது. அப்போ இதில் கூட்டு தொழில் புரிபவர்கள் இரண்டுங்கிறது தனவரவு, எல்லாத்துக்குமே வேலைக்கு போனாலும் சரி தொழில் பண்ணாலும் சரி இரண்டாம் பாவத்தை பார்க்கணும். இரண்டாம் பாவம் இங்கே வேலையாக, அதாவது ஆக்டிவேஷன் ஆகிறது, செயல்படுகிறதுன்னு அர்த்தம். ஏழாம் அதிபதி மனைவி, பங்குதாரர்கள், அதாவது கூட்டு தொழில், நமக்கு தொடர்பு கொள்கிற நபர்கள், வாடிக்கையாளர்கள், இந்த மாதிரி நம்ம இப்போ வாடிக்கையாளர்களால் நல்ல லாபங்கள் இந்த நாற்பத்தி நாள் கிடைக்கும். சில சமயங்களில் தொழில் மந்தம் அடிக்கும் பாருங்க, அப்படிப்பட்டவர்களும் இப்போ நிறைவாக இருக்கும். அந்த வாடிக்கையாளர் ஸ்தானம் ஏழாம் இடத்துல குரு வேறு இருக்கார். குரு அதே மாதிரி பதினோராம் அதிபதி லாபம். சரி, தொழில் செய்கிறோம், லாபம் கிடைக்கணும்ல, லாபாதிபதி அங்கே சேர்ந்திருக்காரு. பாக்கியங்கள் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்த அதிபதியும் அங்கே நான்காம் இடத்துல சேர்ந்திருக்காரு. அப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி நான்காம் இடத்துல சே சேர்ந்து இருக்க, லாபாதிபதியோடு சேர்ந்து லாபத்தை நோக்கி ப செய்ய, ராசி அதிபதி குரு வீட்டில் இருந்துக்கிட்டு குரு பார்வையோட அந்த ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்துகிறார். அதுதான் அர்த்தம். அப்போ ஒன்பதாம் இடம் இங்கே ஆக்டிவேஷன் ஆகிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், இறையருள் ஸ்தானம். இறையருளாக, இறையருளின் வாயிலாக மனைவி ஒப்புதலுடன், மனைவியுடைய உதவியுடன், பங்குதாரர்களோடு வைத்து தொழில் செய்யக்கூடிய அமைப்போடு லாபாதிபதி சேர்வதாலே தொழில் அமைப்பில் லாபங்கள், க கூட்டு தொழிலில் கண்டிப்பாக லாபத்தை இந்த துலாம் ராசியில் நாற்பத்தி நாலு கண்டிப்பாக பெறுவீர்கள். இதுதான் ஜோதிடம் கூறக்கூடிய உண்மை. உச்சமான கிரகம் என்று நன்மை செஞ்சே தான் ஆகும். உச்சமான கிரகம் ஆரம்பத்தில் உங்களுக்கு செவ்வாய் உச்சமாக இருக்கும் பொழுது அந்த செவ்வாயின் துறைகளோடு நீங்கள் இருக்கலாம். அது உங்கள் சுயசாதத்தின்படி உச்சமான செவ்வாய் கண்டிப்பான முறையில் இங்கே வந்து பிடித்த நண்பர் சூரியனோட தான் இருக்கார். புதனோடு சேர்ந்திருக்கிறது தவறாக இருந்தாலும் இங்கே சூரியன் இருக்கிறார். அப்போ சனியோடைய வீடு, சனி ஐந்தாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. அப்போ அந்த எண்ணங்கள் கண்டிப்பான முறையில் எண்ணத்தின் வழியாக, நிறைவான எண்ணத்தின் வழியாக உங்கள் ராசி பாக்கியத்தை பார்க்கறனால பாக்கியமாக சூரியன் ப சேர்ந்திருக்கிறதுனால லாபத்தோட, தந்தையார் வழி உதவியோட, மனைவியுடைய உதவியோட உதவியோட கூட்டு தொழிலாளருடைய ஒத்துழைப்போட நிறைவான செல்வத்தை நீங்கள் பெறுவீர்கள். இதுதான் இங்கே சொல்லக்கூடிய பாயிண்ட். ஜாதகம், அதாவது ஜோதிடம்ங்கிறது மகா அற்புதமான விஷயம். அதை புரிந்து கொண்டால் கண்டிப்பான முறையில் மேன்மையான விஷயம். பாசிட்டிவ் எண்ணங்களை தான் நம்ம இதை சொல்லணும். கோல்சாரம் கண்டிப்பாக சொல்லணும். தினப்பலன்களும் கூடிய விரைவில் தினசரி பலன்களும் சொல்லுவேன். அது மாசி மாதம் முதல் தனியாக வரும். அதை நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். இப்போ பரிகாரம் தேவை. அதாவது ஜோதிடத்தில் வந்து ஜோதிடமே பரிகார சாஸ்திரம் தாங்க. பரிகாரம்னா இங்கே நம்ம நினச்சிக்கிட்டு லட்சக்கணக்கில் செலவழிச்சுக்கிட்டு இழுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தேவை சரணாகதி தத்துவம், மன ஒன்றுதலோடு ப தெய்வ வழிபாடை விடுங்க. மற்ற விஷயத்தில் மன ஒன்றுதலோடு செஞ்சால் தானே எந்த தொழிலும் சிறப்பாகும். அப்போ இறைவனுக்கு மன ஒன்றுதலோடு செய்யும் பொழுது நம்மளால் முடிந்த அளவு ஒரு பூஜா பொருள்களை வைத்து செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் அதுக்கு நிவர்த்தி ஒரு பலன் நடந்தே தீரும். அந்த வகையில் சுக்கிரன் நீ நீங்கள் வந்து ராசி அதிபதி மூன்றில் மறையக்கூடாது. மறைந்து தான் குரு பார்வை வாங்குறாரு. அப்படிங்கும்போது துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரனுடைய இது குருவோட விட ஆகாதுங்கிற அமைப்பை இப்போ எடுத்துக்கிட்டாலும் சரி, மூணாம் இடத்துல மறைந்து வருவதால் நம் சுக்கிரனை பலப்படுத்தணும். சுக்கிரன் மகாலட்சுமி, வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள். அப்போ அந்த மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில் சென்று நெய் விளக்கேற்றி பிடித்த மலர்கள் உங்களால் என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் இந்த மகாலட்சுமிக்கு படைத்து வழிபட்டு வர உங்களுக்கு கூட்டுத் தொழிலின் மூலம், மனைவியுடைய ஆதரவோடு தொழில் செய்கிற அமைப்பின் மூலம், தந்தையார் உதவியின் மூலம் நற்பலன்கள் கண்டிப்பாக விளையும் என்பதை இங்கே உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வேறொரு பதிவில் அடுத்து சந்திப்போம். அதுவரை துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் மதுரை ஜோதிடர் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட பானு சாய் செல்வம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.